முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி 102. தென் திசையை தாங்குபவள் ஹம்சிகை. Hamsika supports the southern quarter. Udyoga Parva section 102, Mahabharata in Tamil. இது பகவத்யான பருவம் 31. இந்த பதிவின் சுருக்கம்: மாதலிக்கு நாரதர் ரசாதலத்தை சுற்றி காட்டி விளக்கியது. சுரபி, சுரூபை, ஹம்சிகை, சுபத்ரை, சர்வ காமதுகை போன்ற பசுக்களையும் பாற்கடலை சுற்றி வசிக்கும் பேனபர்கள் என்ற முனிவர்களை குறித்தும் மாதலிக்கு நாரதர் சொன்னது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி 102, தென் திசையை தாங்குபவள் ஹம்சிகை. இப்பதிவிற்குள் நுழைவோம். நாரதர் இந்திரனின் தேரோட்டி மாதலியிடம் சொன்னார், நான் இப்போது இருக்கும் இடம் ரசாதலம் என்று அழைக்கப்படுகிறது. இது பூமிக்கு அடியில் 7வது அடுக்காக இருக்கிறது. அமிர்தத்திலிருந்து பிறந்தவளும் பசுக்கள் அனைத்திற்கும் தாயானவளுமான சுரபி, அதாவது காமதேனு, இங்கே வசிக்கிறாள். பூமியில் உள்ள சிறந்த பொருட்களின் சாரத்தால் பூமியின் சாரமான புலம் முதலியவற்றில் உண்டான 6 ரசங்களின் சாரத்தால் அவள் எப்போதும் பாலை தருகிறாள். பேசப்பட்டு வரும் 6 வெவ்வேறு வகையான சுவைகளின் சாரத்தில் இருந்து எழுந்த அது, அதாவது பால், அற்புத சுவை கொண்டதாக இருக்கிறது. அமிர்தத்தை குடித்து நிறைந்து சிறந்த பொருட்களை கக்கும் பெரும் பாட்டனின், அதாவது பிரம்மனின் வாயில் இருந்து பழங்காலத்தில் எழுந்தவள் இந்த களங்கமற்ற சுரபியாவாள். இவளது பாலின் ஒரு தாரை மட்டுமே பூமியில் விழுந்தது. அதுவே தற்போது புனிதமானதாகவும் அற்புதமானதாகவும் அறியப்படும் பாற்கடலை உண்டாக்கியது. அந்த கடலின் விளிம்புகள் மலர்களின் கச்சையை, அதாவது மலர் மாலையை ஒத்திருக்கும் வெண்ணுரையால் எப்போதும் மூடப்பட்டிருக்கின்றன. நுரையை குடிப்பவர்கள், அதாவது பேனபர்கள் என்ற பெயரில் அறியப்படும் சிறந்த தவசிகள் அந்த நுரையை மட்டுமே உண்டு இந்த கடலை சுற்றி வசிக்கின்றனர். ஓ மாதலி, அந்த நுரையை தவிர வேறு எதையும் உண்டு வாழாததால் அவர்கள் நுரையை குடிப்பவர்கள், அதாவது பேனவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். கடுமையான தவங்களில் ஈடுபடும் அவர்களை கண்டு தேவர்களும் அஞ்சுவார்கள் என்று அறியப்படுகிறது. ஓ மாதலி, அவளிடம், அதாவது சுரபியிடம் இருந்து 4 திக்குகளை தாங்கும் 4 பிற பசுக்களும் பிறந்தன. எனவே அவர்கள் திக்குகளை தாங்குபவர்கள் என்று திக்பலி என்று அழைக்கப்படுகிறார்கள். சுரபியிடம் பிறந்து கிழக்கு திசையை தாங்குபவள் சுரூபை என்று அழைக்கப்படுகிறாள். தென் திசையை தாங்குபவள் ஹம்சிகை என்று அழைக்கப்படுகிறாள். ஓ மாதலி, வருணனால் ஆளப்படும் மேற்கு திசையை தாங்கும் அண்ட வடிவு கொண்ட ஒப்பற்ற பசு சுபத்ரை என்ற பெயரால் அறியப்படுகிறாள்.
அறம் சார்ந்த பகுதியை, தர்மம் சார்ந்த பகுதியை உள்ளடக்கியதும் பொக்கிஷங்களின் தலைவன் குபேரன் பெயரால் அழைக்கப்படுவதுமான வடதிசை சர்வகாமதுகை என்ற பெயருடைய பசுவால் தாங்கப்படுகிறது. அசுரர்களோடு சேர்ந்த தேவர்கள் மந்திரமலையை மத்தாகக் கொண்டு கடலின் நீரை கடைந்து வருணி எனும் மது, லட்சுமி என்று அழைக்கப்படும் செழிப்பு மற்றும் அருளின் தேவி, அமிர்தம், குதிரைகளின் இளவரசன் உச்சை சிரவம், ரத்தினங்களில் சிறந்த கௌஸ்துபம் ஆகியவற்றை அடைந்தனர். ஓ மாதலி, இந்த அருமையான பொருட்களை தந்த அந்த நீர், அதாவது பாற்கடலின் நீர், இந்த 4 பசுக்களின் பால் கலந்தவையே ஆகும். சுரபியை பொறுத்தவரை அவள் தரும் பால் சுவாகாவில், அதாவது சுதை, அதாவது நாகர் உணவு. வாழ்பவர்களுக்கு சுவாகாவாவும், சுவாதாவில், அதாவது சுவதை, பிதிரர், பிதிர் தேவதை உணவு வாழ்பவர்களுக்கு சுவாதாவாவும், அமிர்தத்தில், அதாவது தேவர் உணவு வாழ்பவர்களுக்கு அமிர்தமாகவும் ஆகிறது. பழங்காலத்தில் ரசாதலத்தில் வாழ்ந்தவர்களால் பாடப்பட்ட ஈரடிச் செய்யுளொன்றை கல்விமான்கள் இந்த உலகத்தில் உரைப்பதை இன்னும் கேட்க முடிகிறது. நாகர்கள் பகுதியிலோ சொர்க்கத்திலோ விமானத்திலோ திரிபிஸ்தபத்திலோ இருப்பவர்கள் கூட ரசாதல வாசிகள் போல இன்பமாக இருப்பதில்லை என்பதே அந்த ஈரடி செய்யுளாகும். இத்துடன் Udyoga Parva பகுதி 102 தென் திசையை தாங்குபவள் ஹம்சிகை இப்பதிவு நிறைவுற்றது.